அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம படுதோதா சர்க்கார் மச்சிலி வாலாஷா சர்க்கார் கத்தசல்லாஹு
வலைக்கும் ஸலாம். கத்தஸல்லாஹு
அவங்களுடைய ஹதரத்தில் நம்ம நிற்கிறோம். அவங்களுடைய மீசான் கல்லில் எழுதியிருக்கிறது. அவங்களுடைய பேரு கமாலுல்லாஹ் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ரஹ்மத்துல்லாஹ்.
சொந்த ஊர் மைசூர். அவங்களுடைய முன்னோர்களுடைய சொந்த ஊர் மைசூர். அவங்க ஆரம்ப காலத்துல சிக்கந்தராபாத்தில் கருவாடு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அரபி, ஃபார்சி, உருது மொழியிலெல்லாம் நல்ல பாண்டித்தியம் இருந்துச்சு. ஹதீஸ் ஷரீஃபு, ஃபிக்ஹு, அது மாதிரி தஃப்சீருல் குர்ஆன்லையும் அவங்க வந்து தேவையான அளவு படிச்சிருந்தாங்க. நல்ல அழகா எழுதுவாங்க. அவங்களுடைய கையெழுத்து நான் கூட பார்த்துருக்கிறேன். இங்கே சாலார்ஜங் மியூசியத்தில் குத்துபே மத்ராஸ் தஸ்தகிர் அவுலியாட எல்லா கிதாபையும் கையால் எழுதி வச்சிருக்காங்க. இன்னும் அங்கே பாதுகாக்கப்பட்டு நல்லா எழுதுகிற ஆள், அழகாக எழுதுவாங்க. கவிதைகள் பாடுவாங்க, கவிதைகள் எழுதி பாடுவாங்க. ஹசரத்து who Haq சாஹிபே who ஹக்குன்னு சொன்னால் சுல்தான் மஹமூதுல்லா ஷா ஹுசைனி ரலியல்லாஹு அவங்க அஹ்ல பைத்தில் பெரிய முகாம் உள்ளவங்க.
அல்லாஹ்
அவங்க வந்து இவங்க கடையை தாண்டி போகும்போது அடிக்கடி who Haq who ஹக்குன்னு சொல்லிட்டு போவாங்களாம். அல்லாஹ்ட்ட இருந்து இவங்களுக்கு பையத்து கொடுக்கணும்னு அவங்களுக்கு உத்தரவு வந்துச்சாம். இந்த உத்தரவு பிரகாரம் இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பையத்து கொடுத்தாங்க. பையத்து கொடுத்து கொஞ்ச நாள்லயே அவங்களுடைய சூழ்நிலை நிலைமையெல்லாம் மாறி அந்த துனியாவுடைய வியாபாரத்தை விட்டுட்டு ஆகிரத்துடைய வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல எல்லாத்தையும் பார்த்தா சுகூது செய்யற பரக்கத்து இருந்துச்சு. எதை பார்த்தாலும் அவங்களுக்கு அதுல இருந்து என்ன கிடைக்கும், அல்லாஹுவனுடைய தஜல்லி அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால யாரை பார்த்தாலும் மௌலா மௌலான்னு கூப்பிடுவாங்களாம். அல்லாஹ் தான் அவங்க அவங்களுடைய உள்ள அடைஞ்சுக்கிட்டதுனால மஹ்லூக்க மஹ்லூக்கா பாக்குறத விட மஹ்லூக்குக்குள்ள வந்து அவங்கள இயக்கிட்டு இருக்கிறது அல்லாஹ் தான் விளங்கி அவங்க மௌலா மௌலான்னு கூப்பிடுற பழக்கம் இருந்துச்சாம். அவங்க ரபியுல் ஆஹிரு பிறை இருபத்தி ஒன்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புதன் வியாழக்கிழமை மகரிபு தொழுகைக்கு இந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய மக்காமே இலாஹி சராயே இலாஹி இலாஹி சமன் இந்த ஹான்கால வச்சு அவங்க விசால் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு வாரமும் சதக்கா செய்வாங்க. ஒரு நாள் வச்சு அந்த நாள்ல எல்லாத்துக்கும் சதக்கா செய்வாங்க வியாழக்கிழமை.
அப்படி செய்யும் பொழுது ஒரு தடவை சொன்னாங்களாம், இன்னைக்கு தான் இதுதான் என்னுடைய கடைசி ஹைராத்து அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்களாம். அதே மாதிரி அன்னைக்கு மகரிப்ல வஃபாத் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து நல்ல வஜிது கைஃபியத்தெல்லாம் இருந்தாலும் ஷரியத்தை ரொம்ப பேணி வாங்க சொன்னா உடனே தொழுகைக்கு நின்றுறது, அந்த மாதிரி ஷரியத்தை பேணி வாழ்ந்தாங்களாம். ஆனா எப்பவுமே வந்து அந்த ஞான கடல்ல மூழ்கி அதுலயே ரொம்ப மஸ்தாவே இருப்பாங்களாம். அதனால இவங்களுடைய இந்த பார்வையை தேடி பெரும் பெரும் வியாபாரிகள், பெரிய பெரிய இல்மு உள்ள ஆலிம்கள், உலமாக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, இவங்களை தேடி வருவாங்க. அப்படி வந்து இவங்களுடைய ஹலீஃபாக்கள்ல மௌலானா பரக்காத் அஹ்மது டோங்கி, அவங்க முன்னாடி ரொம்ப கடுமையான ஒரு டிபேட்டிங் பண்ணக்கூடியவரா இருந்தாங்க. இவங்களை பார்த்து பையத்து வாங்கின அன்னைக்கே கடுமையான அழுகை, பெரிய அல்லாம அவங்க பையத்து வாங்கிறதுக்காண்டி உட்கார்ந்துருக்காங்க. சர்க்கார் பயான் பேசுறாங்க. பேச பேச அப்படி கண்ணுல இருந்து கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கணும். இத்தனை வருஷத்தை நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அவங்க மாணவர்கிட்ட, மனாசிர் ஹசன் கீலானிட்ட. அப்ப அவங்க தான் இவங்களுடைய ஹலீஃபாக்கள்ல முக்கியமான பேர்ல அவங்கள போட்டிருக்காங்க. அடுத்து முகமது ஹுசைன் நாசிம் சாஹிப்னு சொல்லுவாங்க. வெண்பருத்தின்னு ஒரு மாவட்டத்தினுடைய கவர்னரா இருந்தாங்க அவங்க, நாசிம் சாஹிப். அடுத்தது அதே மாதிரி சையது அஹமது ஹுசைன், சையது ஹுசைன், இப்படி பெரிய பெரிய அவுலியாக்கள்லாம் அவங்களுடைய ஹலீஃபாக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப வயசு மூத்தவங்க. சர்க்கார் நாயத்துக்கு ஆம்பளை புள்ள இல்லை, புள்ள இல்லை, ரெண்டு நிக்காக முடிச்சிருக்காங்க. முதல் பீராணிமா இவங்க, ரெண்டாவது பீராணிமா இவங்க. முதல் பீராணிமா பேரு தாஜுன் நிசா, ரெண்டாவது பீராணிமா பேர் வந்து ராபியா பீவி. இப்படி நிக்காக முடிச்சிருக்காங்க. புள்ள இல்லாததுனால தன்னுடைய ஜானசீனா முகமது ஹுசைன் நாசிம் சாஹிப் வைக்கிறதா அவங்க நாடினாங்க. அவங்க ரொம்ப வயசு மூத்தவங்க, அவங்க நான் வைக்கலான்னு இருக்கும் பொழுது அவங்க அது மாதிரி மூத்த ஹலீஃபாக்கெல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, நீங்க கௌஸ் அலி ஷா கௌசி ஷா சாஹிப் வைங்க, அவங்க தான் சின்ன பிள்ளை, இளைஞரா இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் என்ன செய்வாங்க, ஆக்டிவா அடுத்தடுத்து வேலை பார்ப்பாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவு வயசாயிடுச்சு, அப்போ அவங்க இருந்தா நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொன்னதுனாலையும் சர்க்காருக்கும் அவங்க மேல தனிப்பட்ட ஒரு இது இருந்ததுனாலையும் மஹப்பத்து அவங்களும் கபூல் செஞ்சு அவங்கள ஜானசீன் ஆக்குனாங்க. அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இருந்துச்சு. இந்த நாசிம் சாஹிபினுடைய ஹலீஃபால ஒருத்தவங்க, முரீதுகள்ல ஒருத்தவங்க இல்யாஸ் பர்னி ரஹமத்துல்லாஹி. இல்யாஸ் பர்னி நம்ம நெட்ல அடிச்சு பார்த்தா வரும். அவங்க தான் வந்து இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் காதியானிகளை ஓய்க்கிறதுக்கு, காதியானிசத்தை வந்து ஒழிக்கிறதுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் பெரிய வேலை பார்த்ததுல மௌலானா இல்யாஸ் பர்னி ரஹமத்துல்லாஹி ரொம்ப மெயினானவங்க. அப்ப அதான் இவங்களுடைய சுருக்கமான வரலாறு, மீசான்ல உள்ள வரலாறு. இவங்க ஜாமியூ சலாசிலா இருந்தாங்க.
பல சில்சிலாக்களை ஒன்றிணைச்சிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து முஹர்ரம் பத்தாம் தேதி வந்துட்டா ரொம்ப கவலை ஆயிடுவாங்க. வீட்டு கதவெல்லாம் திறந்து இன்னைக்கு என்னுடைய சல்லல்லா என்னுடைய எஜமானர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரப்பிள்ளையுடைய பொருள்கள் எல்லாம் சூறையாடப்பட்ட நாள், அதனால யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சர்க்காரும் அவங்க பீராணிமாவும் வெளியே போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா பொருளும் தேவையானெல்லாம் வாங்கி வச்சிருவாங்க. முஹர்ரம் பத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டு அதை என்ன செய்வாங்கன்னா, வீட்டுக்குள்ள எல்லா பொருளும் யார் யாருக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது எல்லாம் காலியான பிறகுதான் வீட்டுக்குள்ள போவாங்க. அது இப்ப திரும்ப என்ன செய்வாங்க, அவங்களும் வாங்கி வைப்பாங்க. முரீதுகள் உடனே சூழ்நிலை புரிஞ்சுட்டு அவங்களும் என்ன செய்வாங்க, வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் வைப்பாங்க. அது அவங்கள்ட்ட ஒரு ஆதத்தா இருந்துச்சு. அது மாதிரி அவங்களுடைய ஷேக்குடைய உருசு நடத்துறதுக்கு இவங்கள்ட்ட காசு இருக்கும், இவங்க வாரம் வாரம் எல்லாத்துக்கும் சதக்கா செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய ஷேக்குடைய உருசு நடத்துறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, மார்க்கெட்ல போய் ஆஹ் வந்து அவுலியா அல்லாட உருஸ் நடக்குது, அவுலியா இப்படி துணியை காட்டி எல்லாரும் அதுக்குள்ள ஹதியா போடுங்கன்னு வாங்கி அதையும் போட்டு என்ன செய்வாங்களாம், உருசுல வந்து சாப்பாடுலாம் ஆக்குவாங்களாம்.
உங்க ஷேக் யாரு?
அதுக்கு ஷேக் வந்து சையது சுல்தான் மஹமூதுல்லா ஷா ஹுசைனி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேர்ல உருஸ் நடத்தும் போது அவங்களாம் நேரடியா நடத்தாம இப்படி சொல்லி நடத்துவாங்களாம். அது எதுக்குன்னா எல்லாருக்கும் அதனுடைய நசீபு கிடைக்கட்டும், நம்ம ஒரு ஆளா நடத்தணும்னு ஆக வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாருக்கும் அந்த நசீபு கிடைக்கட்டும். அந்த இதுல உருசுல அவங்களுடைய காசு பணம்லாம் வந்ததுனால அவங்களுடைய வியாபாரத்துல பரக்கத்து வரட்டும், அவங்களுக்கு ஹிதாயத்துக்கு அது காரணமாகட்டும், அவங்க குடும்பத்தினர்லாம் வந்து இந்த பாத்தினுடைய ஞானத்தை படிச்சுக்கட்டும், ஆன்மீக ஞானத்தை படிச்சுக்கட்டும், இப்படி பல காரணங்களை வச்சு அவங்க என்ன செய்வாங்களாம், நான் வந்து என் ஷேக்குக்கு முன்னாடி ஒரு ஒரு அடிமை தான், நான் ஒரு ஒரு யாசகன் தான் அப்படிங்கிறதையும் காட்டுறதுக்காண்டி, நான் அவங்க பேர் சொல்லி நடக்கிற ஒரு ஆள் தான் அப்படின்னு காட்டுறதுக்காண்டி அவங்க என்ன செய்வாங்களாம், சில நேரத்துல துணியை எடுத்துட்டு போய் சாலை எடுத்துட்டு போய் காசு கேட்பாங்களாம், சில நேரத்துல ஜுப்பாவுனுடைய இதை பிடிச்சி இதுல போடுங்கன்னு சொல்லுவாங்களாம். அப்படி வந்து அவங்க வருஷம் வருஷம் உருஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா ஷேகுனா அவங்களுடைய ஜிஸ்மி, கல்வி, ரூஹி, சிர்ரி ஃபைலான்களை நமக்கும் நம்முடைய சில்சிலாவுக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய ஜாயிரீன்களுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் சில்சிலா அகலே சில்சிலாவுடைய குடும்பத்தினருக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
அவங்களுடைய பரக்கத்தினால அல்லாஹ் தஆலா நம்மை ஷரீஅத்தில் இஸ்திகாமத்தானவர்களாகவும் தரீக்கத்தில் ஷுகூல் உள்ளவர்களாகவும் ஹகீகத்தில் ஷுஹூத் உள்ளவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
ஆமீன். பிஜாஹி சய்யிதினா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆகிச்சு. இவங்க தலப்பா வந்து வித்தியாசமா இருந்தாலும் எல்லாருடைய அந்த வித்தியாசமா தலப்பா கட்டுவாங்களாம். இருந்தாலும் எல்லாரும் உள்ளத்தையும் நேராக்குற ஆளு இவங்க. வந்து சாதாரண மச்சிலி வாலா இல்லை, இவங்க சாஹிபுல் ஹூத். இவங்களுடைய குளத்துல போன ஞான மீன்களை பிடிக்கலாம் அப்படி இப்படின்னு ரொம்ப டாப்பா வந்து கௌசி சர்க்கார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய அனுபவத்தை நூறு நூறுடைய முன்னுரையிலையும் அந்த மாதிரி அவங்களுடைய கிதாபுகளுடைய முன்னுரைகளை எழுதியிருக்காங்க. தமிழ்ல கூட சிலதெல்லாம் இருக்கு, நல்லா அற்புதமா எழுதியிருக்காங்க.